நான் வேலைக்கு சேர்ந்து 10 நாள் கழித்து ஊர்காவலன் ரிலீஸ். அன்றைக்கி வந்து அவர் தான் சூப்பர் ஸ்டார். இன்றைக்கி நான் ரிட்டையர் ஆக போகிறேன். ரிட்டையர் ஆகிட்டு அடுத்த படம் எதிர்பார்க்குறோம். இன்றைக்கி அவர் தான் சூப்பர் ஸ்டார். படிக்கும்போதும் சூப்பர் ஸ்டார், வேலைக்கு போகும்போதும் சூப்பர் ஸ்டார், எனக்கு கல்யாணம் ஆகும்போதும் சூப்பர் ஸ்டார், என் பொண்ணு கல்யாணம் ஆச்சு அப்பயும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். இப்போ நான் ரிட்டையர் ஆக போகிறேன், இப்பயும் சூப்பர் ஸ்டாராக இருப்பார். கடைசி வரைக்கும் அவர் வந்து அந்த ஹீரோவாகவே இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு பெருமையான விஷயம். முதல்ல 1000 ரசிகர்கள் நான் ஒருத்தன் தான் இருப்பேன். இன்றைக்கி வந்து கோடி பேர் இருக்காங்க ரசிகர். இந்த ஃபஸ்ட்டு 1000 ரசிகரில் என் பேரும் இருக்கும். கண்டிப்பாக அவருக்கு என்னை பார்த்தாலே அடையாளம் தெரியும், பேர் தெரியாது. பட் இவர் வந்து ரசிகர்னா அவர் கண்டிப்பாக நல்லா தெரியும். திரைக்கு பின்னாடி தான் நடிக்கிறார். திரைக்கு வெளியில் வந்து அவர் என்றைக்குமே அவர் நடித்ததே கிடையாது. இமேஜை பற்றி அவர் கவலையே கிடையாது. ஏன்னா அவர் எல்லாமே அவர் மனசுக்குள்ளே எல்லாமே உள்ளே போயிட்டாங்க. அல்ல அதை பற்றி நாங்களும் வந்து அவரை வந்து இப்படி இருந்தால் நாங்களும் ரசிக்கிறோம். எல்லாமே தானாக சேர்ந்த கூட்டம் தான். இன்றைக்கி அவர் கூட தான் இருப்போம், நாளைக்கு அவர் கூட தான் இருப்போம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சூப்பர் ஸ்டாரோட 50 ஆண்டு திரைப்பயணத்தை ஒட்டி ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே நம்ம சந்திச்சு பேசிட்டு இருக்கோம். நீங்களும் வந்து 13 வயசுல இருந்தே சூப்பர் ஸ்டாரோட தீவிரமான ரசிகர் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
உங்களுடைய பயணம் சூப்பர் ஸ்டாரோட எப்படி ஆரம்பிச்சது, உங்களுடைய நினைவுகள்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க.
நான் வந்து என் பேர் ஸ்ரீதர். என்னை வந்து எல்லாரும் செல்லமாக எல்ஐசி ஸ்ரீதர்ம்பாங்க. எனக்கு ஆஃபீஸில் வந்து படையப்பா ஸ்ரீதர், ஏன்னா ஸ்ரீதர் நான் 5-6 பேர் இருக்கும். படையப்பா ஸ்ரீதர் சொல்லி தான் என்னை ஆஃபீஸ்லேயே நல்ல ஒரு அறிமுகம். நான் வந்து என்னோடய வாழ்க்கை ரஜினி ரசிகர்களாக வந்து 13 வயசில், அதாவது காளி படம் ரிலீஸு, அப்போ தான் என்னை அறியாமே நான் முதல் நாளைக்கு பரங்கிமலை ஜோதிடர் தான் படம் பார்த்தோம். அப்போல்லாம் ஆன்லைன் புக்கிங் எதுவுமே கிடையாது, இந்த ரிசர்வேஷனே கிடையாது. க்யூவில் நின்று டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போகணும். அவ்வளோ கூட்டம் அன்றைக்கி. அதுதான் எனக்கு தெரிஞ்ச முதல் ஷோ அனுபவம் வந்து அந்த படம் தான். நல்ல மழை வேறு அன்றைக்கி. மழையில் படம் பார்த்து அந்த அப்போல்லாம் வந்து அந்த வெறும் ரசிகர்கள் தான், பப்ளிக்கு அந்த ஓப்பன் எல்லாமே 1000 பேர் 1000 பேர் ரசிகர்கள் தான் இருப்பான் அன்றைக்கெல்லாம். அந்த படம் பார்த்துட்டு ஒரு நல்ல அனுபவம் அது. அதுலேயும் தொடர்ந்து ஒரு ஒரு படத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அது வந்து ஒரு பெரிய அனுபவம் எனக்கு. 13 வயசில் நான் ரசிக்க ஆரம்பித்தது. இன்றைக்கி வந்து எனக்கு 60 வயசு ஆக போகுது. வர ஜூன் மாதம் எனக்கு 60, தலைவருக்கு 50, எனக்கு 60. 60 வயசு ஆகியும் இப்போ நான் அடுத்த படத்தை நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். எனக்கு நான் வந்து ஒரு ஒரு டிக்கேட்டாக நான் என்னால் சொல்ல முடியும். இப்போ நான் 70, 77 ரசிகர்னு எனக்கு நினைவு தெரிஞ்ச ரசிகரை ஸ்டார்ட் பண்ணி நான் வேலைக்கு படிக்கும்போது 82, 83, 85 ஜெயின் காலேஜ்.
அந்த 80 to 90 அந்த டிகேட்.
ஆமாம் ஆமாம். அதில் வந்து அப்போ ஜெயின் காலேஜ்னால அந்த மூன்று முகம் நல்ல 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 அனுபவம் எனக்கு. வேலைக்கு சேரும்போது நான் 87 வேலைக்கு சேர்ந்தேன் கவர்மெண்ட் இன்சூரன்ஸ் கம்பெனியில். நான் வேலைக்கு சேர்ந்து 10 நாள் கழித்து ஊர்காவலன் ரிலீஸ். அன்றைக்கி வந்து அவர் தான் சூப்பர் ஸ்டார். இன்றைக்கி நான் ரிட்டையர் ஆக போகிறேன். ரிட்டையர் ஆகிட்டு அடுத்த படம் எதிர்பார்க்குறோம். இன்றைக்கி அவர் தான் சூப்பர் ஸ்டார். அது வந்து எந்த ரசிகருக்கு வந்து இதை விட பெருமை வேறு எதுவும் கிடையாது.
ஓகே, நீங்கள் அந்த சொன்னீங்க இல்லையா, இப்போ ஸ்கூல் டைமு, அதுக்கப்புறம் வேலைக்கு போனது, ஒவ்வொரு காலகட்டம் இருக்குது.
ஆ ஆமாம் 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 ஆமாம்
அதில் ரொம்ப மறக்க முடியாத செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்கல்ல, அதெல்லாம் சொல்லுங்களேன்.
ஆமாம். அதாவது நான் வந்து முதல் முதல்ல 84லேருந்து நாங்கள் வந்து ஒரு குழுவாக ஆரம்பித்தோம். 84 நல்லவனுக்கு நல்லவன். அப்போ வந்து பயங்கர மழை, அது அதாவது போஸ்டரே கிடையாது. அப்போல்லாம் வந்து ஏவிஎம்மில் வந்து போஸ்டரே அடிக்கலை மழையினால். முதல் போஸ்டரே 25வது நாள் தான், அது வரைக்கும் போஸ்டரே கிடையாது. அப்போ வந்து நாங்கள் அலங்கார் தேட்டர் தான் அந்த காலத்தில் வந்து தலைவர் படம் எல்லாம் அலங்கார் தேட்டர். அங்கே ஈவினிங் நாங்கள் வருவோம், ஆஃபீஸ் முடிஞ்சு காலேஜ் முடிஞ்சு எல்லாம் ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஒரு 10-15 நிமிஷம் டெய்லி மீட் பண்ணி நாங்கள் 4 பேர் சேர்ந்த குழு வந்து இன்றைக்கி ஒரு கிட்டத்தட்ட 400 பேர் இருக்கும் எங்கள் குழுவில். அப்போ வந்து ஒரு ஒரு படம் வரும்போதும் 25வது நாள், 50வது நாள், 100வது நாள் அது ஒரு மகிழ்ச்சியை கொண்டாட எங்களால் முடிஞ்சது ஒரு சாக்லேட்டு, ஒரு நோட் புக்கு, அந்த மாதிரி வர ஆடியன்ஸுக்கு, லேடிஸுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வழங்கி மகிழ்வித்திருக்கோம். அப்புறம் நாளடைவில் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு சினிமாலேயும் ஒரு ப்ரொடியூசர்ஸ் நல்ல கான்டாக்ட் கிடச்சாங்க எனக்கு. எப்படின்னாக்கா 87ல் இப்போ சரவணன் சார்லாம் நாங்கள் நேரே போயிட்டு அவர்கிட்ட, ஆமாம், ஏவிஎம் சரவணன் சார்கிட்ட வந்து சில தேட்டரில் வந்து 90 நாள் 95 நாள் படத்தை எடுக்க ட்ரை பண்ணுவாங்க.
ஏவிஎம் சரவணன்.
ஏன்னா அந்த தேட்டர் போனஸ் கொடுக்கணும், நிறைய பிரச்சனைலாம் இருக்கும். அதை வந்து நாங்கள் பேசி நிறைய ஊரில் படத்தை வந்து 100 நாள் அவர் காமிச்சிருக்கார். அது ஏன்னா 98 99 டேஸ்லாம் எடுக்கிற வந்து 100 நாள் ஓட்டி பெரிய சாதனையெல்லாம் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஏன்னா மன திருப்தி வந்து என்னன்னாக்கா, ரசிகராக நம்ம படிக்கும்போதும் சூப்பர் ஸ்டார், வேலைக்கு போகும்போதும் சூப்பர் ஸ்டார், எனக்கு கல்யாணம் ஆகும்போதும் சூப்பர் ஸ்டார், என் பொண்ணு கல்யாணம் ஆச்சு அப்பயும் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். இப்போ நான் ரிட்டையர் ஆக போகிறோம், இப்பயும் சூப்பர் ஸ்டாராக இருப்பார். கடைசி வரைக்கும் அவர் வந்து அந்த ஹீரோவாகவே இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு பெருமையான விஷயம்.
இப்போ அவரை இவ்வளவு தூரம் நீங்க நேசிக்கிறீங்க, அவர் மேல இவ்வளவு அன்பு இருக்குல்ல, எத்தனையோ நடிகர்கள் எவ்வளவோ படங்கள் வருது, ரஜினிகாந்த் அப்படிங்கிற மனுஷனை இவ்வளவு கொண்டாடவும் நேசிக்கவும் ஒரு காரணம்னா என்ன சொல்லுங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது என்னன்னாக்கா எனக்கு வந்து அவர் ஒன்று வந்து வெளிப்படைத்தன்மை, அது ஏதோ ஓப்பனாக பேசிடுவார் அவர். நான் வந்து எனக்கு ஞாபகம் இருந்து 81 82ல் புதுக்கவிதை ரிலீஸ் அன்னைக்கு, கரெக்டாக ரிலீஸ் அன்னைக்கு அப்போல்லாம் அவ்வளோ வீட்டை அன்னைக்கு இவ்வளோ இதெல்லாம் கெடுபிடியெல்லாம் கிடையாது. நாங்கள் 4-5 பேர் போயிருந்தோம் புதுக்கவிதை ரிலீஸ் அன்னைக்கு. அப்போ அவர் வெளியில் வந்தார். அப்புறம் என் தோள் மேலே போட்டு பேசியிருக்காரு. அப்போ படத்தை பற்றி ரிப்போர்ட்டு கேட்டார். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் படம் சூப்பராக இருக்கு சார், நல்லா இருக்குன்னா அவர் அப்படியா அந்த மாதிரி யாரும் சொல்லலையான்னு அவர் கொஞ்சம் நெகட்டிவாக இருந்ததுனால, இல்லையா நீங்கள் தப்பாக சொல்கிறீங்களான்னு. அதான் என்னன்னாக்கா அவர் வெளிப்படைத்தன்மை, எது இருந்தாலும் உண்மைக்கு நேராக பேசிடுவார். அதுவே அவருக்கு ப்ளஸ்ஸாகவும் இருக்குது, மைனஸும் ஒரு சில இடத்துல ஆயிருக்கு.
சில நேரங்கள்ல இருக்கும்.
ரொம்ப சிம்பிளான மனிதர். எங்கே நல்ல ஞாபக சக்தி. ஷூட்டிங் வந்து இங்கே 86ல் இந்தியன் எக்ஸ்பிரஸ் தோட்டத்தில் வந்து ஹிந்தி படம் ஷூட்டிங் இருந்தது. அப்போ நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் டெய்லி போயிட்டே இருந்தார். ஒரு 4 நாள் 5 நாள் கூப்பிட்டார் அவர். சார் தலைவர் கூப்பிட்டு, எதுக்கு வர, நீ என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, நீங்கள் வேலைக்கு போகலையா, படிக்கலையா டீட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் அக்கறை, அதாவது தான் வண்டி நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவங்க வந்து சினிமாங்கிறது ஒரு பொழுதுபோக்கு, அதை வந்து நம்ம அவர் பேரில் நல்லது செய்கிறோம், அதுவே வந்து வாழ்க்கையை வச்சுட்டு நீங்கள் ஃபேமிலியை நீங்கள் கெடுத்துக்கூடாது. நல்ல அந்தந்த காலகட்டத்தில் நிறைய அறிவுரை கொடுத்துருக்காரு அவர். அவரோட சிம்பிளிசிட்டி, அவரோட இதயம், அந்த ஹார்ட்லேருந்து பேசுறது அவர், அது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
முதல் சந்திப்பு எப்போ சார்? நேரா எப்போ பார்த்தீங்க?
நான் நேராக வந்து 84, அதான் நேர சந்திப்புனா தனிப்பட்ட சந்திப்புனா 84. அப்போ வந்து அப்போல்லாம் எவ்ரி ஞாயிற்றுக்கிழமை வந்து சத்யநாராயணன் சார் இருந்தார் மன்ற தலைவர். அவர் மூலமாக ஒரு ஒரு ஏரியாவாக பிரித்து பிரித்து வாரத்தில் ஒரு 500 பேருக்கு அந்த சலிக்காமல் கொடுப்பார் ஃபோட்டோ. அப்போ சத்யநாராயணன் சார் பர்சனலாக எங்கள் டீமை 10 பேரை கூப்பிட்டு அவர் நேரே தலைவர்கிட்ட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அப்போ தான் எங்களை அறிமுகப்படுத்தார். இவங்க தான் சார் எல்ஐசி யூனிட்டு. அதாவது ஒரு மன்றம் இல்லாமல், மன்றன்ற பேர் இல்லாமல் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு 20 25 பேர் வந்து குழுவாக சேர்ந்து நல்லது பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா சிறப்பாக படம் டீட்டெயில்ஸ் எங்கள்கிட்ட வந்து அப்பயே சொன்னார், படத்தை பற்றி டீட்டெயில் A to Z உங்கள்கிட்ட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ரொம்ப தீவிரமான ரசிகர்கள்னு சொல்லி எங்களுக்கு நேரே சார் ரொம்ப பாராட்டினார். அதுக்கப்புறம் 88 95 பாஷா இந்த ஃபங்க்ஷன் இருந்தில்ல, அது முடிஞ்சு அடுத்த வாரம் ஒரு ஃபோட்டோ செஷன் இருந்தது.
ஆமாம். ஓகே
ஒரு 2007 தான் நடிகர் திரு சிவாஜி கணேசன் பற்றிய புக்கு ஒன்று பெருத்துளசி பழனிவேல் பிஆர்ஓ அவர் தான் எழுதினார். அதை வந்து நானும் நண்பரும் சேர்ந்து தான் வெளியே இது பண்ணோம், பப்ளிஷ் பண்ணோம். அப்போ எஸ்வி முத்துராமன் சார்கிட்ட பேசி தலைவர் மண்டபத்திலே வர சொல்லி ஒரு 20 மினிட்ஸு நல்ல அவங்க நாங்கள் சீக்கிரம் வந்து அவர் ஒரு 5 நிமிஷம் தான் லேட்டாக வந்தார். ஆனால் அதுக்கே அவர் 10 தடவை சாரி கேட்டார், சாரி சாரி சாரின்னு. அப்போ வந்து என்னோட அந்த பழைய அவரோட பழைய ஃபோட்டோலாம் நான் வச்சுருந்தேன், நல்ல முடி உள்ள ஃபோட்டோ, முடி இல்லாத ஃபோட்டோ. அப்போ வந்து அவர் ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வந்தார். இப்போ ஒரு ஃபோட்டோவை சொன்னார், நான் வந்து கடவுள்கிட்ட வந்து நிறைய பணம் வேணும் அது அது கேட்டால் முடி வந்து ஆட்டோமேட்டிக்காக போயிடுச்சு. அது இப்போ முடி கேட்டால் வராது எனக்கு. இந்த பழைய அனுபவம்லாம் நல்லா ரொம்ப ஜோவியலாக பேசியிருந்தார்.
ஓகே.
நிறைய அனுபவம் இருக்குது எனக்கு.
லாஸ்ட்டாக எப்போ மீட் பண்ணீங்க சார் அவரை?
கடைசியாக வந்து 1 to 1னா அந்த இப்போ தான் 2018.
ஓகே. கட்சியை தொடங்குறேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம், அதுக்கு முன்னாடி
ஓகே ஓகே ஓகே. எப்படி இருந்துச்சு அந்த நினைவுகள், எப்படி இருந்தது?
ரொம்ப சூப்பர் அருமையாக இருந்துச்சு. நம்ம அது எங்கே ஒரு எனக்கு என்ன ஒன்று பெருமைனா, முதல்ல 1000 ரசிகர்கள் நான் ஒருத்தன் தான் இருப்பேன். இன்றைக்கி வந்து கோடி பேர் இருக்காங்க ரசிகர். இந்த ஃபஸ்ட்டு 1000 ரசிகரில் என் பேரும் இருக்காங்க. கண்டிப்பாக அவருக்கு என்னை பார்த்தாலே அடையாளம் தெரியும், பேர் தெரியாது. பட் இவர் வந்து ரசிகர்னா அவருக்கு கண்டிப்பாக நல்லா தெரியும்.
இப்போ அது மாதிரி ஒரு நடிகர் பாப்புலராக இருக்கிறது அப்படின்னா எல்லா செக்ஷன்லையும் இருக்க மாட்டாங்க. சில பேர் ஏ சென்டரில் பாப்புலராக இருப்பாங்க, சில பேர் சி சென்டரில் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் ஏ பிசின்னு ஆல் கிளாஸ்லேயும் வந்து ஒருத்தர் ஸ்டாராக இருக்கிறது எப்படி சார்?
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, அதை வந்து ஒன்று வந்து கடவுள் வரும். அதான் ஒன்று வந்து அவர் வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா ஆரம்ப கால 80, எனக்கு தெரியும் 82 3 வரைக்கும் அந்த 5 வாரம் தான் அவர் படம். அந்த 5 வாரம் வெறும் ரசிகர்கள் தான் பார்ப்பாங்க. லேடிஸ்க்கு அட்ராக்ஷன் கிடையாது முதல்ல. ஏன்னா இவர் நெகட்டிவ் ரோலாகவே பண்ணிட்டு வந்ததுனால அது ஒரு அட்ராக்ஷனே வரல. அப்புறம் சடனாக அவர் கொஞ்சம் ஃபேமிலி சப்ஜெக்டாக கொஞ்சம் நடிக்க ஆரம்பித்தார். இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு நல்லவன் நல்லவன் தான் ஒரு ட்ரெண்ட் அவர். அதில் வந்து லேடிஸு சப்ஜெக்ட்டு எல்லாம் எடுத்து அது அப்பாவை பையன் மாமனார் கேரக்டர் சின்ன 32 வயசு இருக்கும்போதே 65 வயசு கேரக்டர் நடித்து அந்த லேடிஸை எப்போ கவர் பண்ண ஆரம்பித்தாரோ அதுலேருந்து உங்களுக்கு பேக்கிங்கே கிடையாது. மேலே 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 போயிட்டு இன்னொன்று அடுத்த அடுத்த ஜென்ரேஷனை வந்து அவரை வந்து கரெக்டாக அந்த பல்ஸு அதில் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. இந்தந்த இந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த படம் தான் தரணும். இன்னொன்று அப்போ எனக்கு ஒரு அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து 300% சினிமாவை பொறுத்த வரைக்கும். ஏன் சொல்கிறேன்னாக்கா, பாபா படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பு, கலெக்ஷன் நல்ல கலெக்ஷன், பட் எதிர்பார்த்த லாபம் வரல. அடுத்த இன்னொரு நடிகராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு பெரிய மசாலா படம் தான் எடுத்திருப்பான். ஆனால் இவர் என்ன பண்ணாருனாக்கா, லேடி சப்ஜெக்ட் சந்திரமுகின்ற படத்தை எடுத்து அதை வந்து தைரியமாக இவர் தான் பி வாசுகிட்ட வந்து இவர் வந்து இந்த படம் டைட்டில்லாம் கூட ஒரு லேடி கேரக்டரை வச்சு படத்தை வந்து பிரம்மாண்டமாக எடுத்து பெரிய லெவலில் ஹிட் பண்ணி கொடுத்தது. அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கிற வரைக்கும் அவர் அடுத்து எத்தனை ஜெனரேஷன் இருந்தாலும் அவரை ஈஸி நம்பர் 1. இந்த பல்ஸு நல்லா தெரிஞ்ச வச்சு ஒரே நடிகர் அவர் தான். அதனால தான் இன்றைக்கும் 75 வயசு ஆனால் கூட இவரை நம்பி படத்தை போடுறதுக்கு முதலீடு டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே இவரை நம்பி போடுறாங்கன்னா அது காரணமே அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவலு. தன்னால் இன்னும் அவர் சாதிக்க ஜெயிக்கிறாருன்னா அதான் காரணம்.
பொதுவாக நடிகர்கள் வந்து அவங்களுடைய அழகு, சிகை அலங்காரம் இதுலலாம் எப்பவுமே ரொம்ப கான்சியஸா இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
வெளியில வந்தாலும் அந்த அழகோட வரணும் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம்
இவர் ஸ்கிரீன்ல மட்டும்தான் அவருக்கான அந்த மேக்கப்பு, ஹேர் ஸ்டைல் இதெல்லாம்.
ஆமாம் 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 ஆமாம்
ஆஃப் ஸ்கிரீன்னு பார்க்கும்போது அவர் எப்படி வீட்டில் இருப்பாரோ அந்த மாதிரி தான் எல்லா இடத்துக்கும் வராரு.
ஆ உண்மைதான் உண்மைதான்.
அவரை பார்த்து இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட் செட் ஆகி மற்றவங்கலாம் இப்போ அப்படி மாற ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் கரெக்ட். ஆமாம் ஆமாம்
அது எப்படி சார் அந்த மேஜிக்? அவர் வந்து அவருடைய ஹேர் ஸ்டைல் தான் அவருக்கு ஒரு பெரிய ஸ்டைலு.
ஆ ஆமாம் ஆமாம் அதான் அதான் ஆமாம் இல்லை ஆமாம் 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 இல்லை அதான் அவர் மேலே இருக்க நம்பிக்கை தான்.
ஆனா அவருக்கு ஒரு கட்டத்துல அது இல்லைன்னு சொல்லும் போது அவர் கவலையப்படாம வெளில வர்றாரு. எப்படி அது?
எப்படி இருந்தாலும் வந்து அவர் வந்து திரைக்கு பின்னாடி தான் நடிக்கிறார். திரைக்கு வெளியில் வந்து அவர் என்றைக்குமே அவர் நடித்ததே கிடையாது. அது வந்து பாலச்சந்தர் முதல்ல சொல்லியிருக்கார், நீ வந்து திரைக்கு பின்னால் தான் நடிக்கணும். வெளியில் வந்துட்டானாக்கா அவர் தான் எப்படியோ எங்கே இருக்கணுமோ தன்னை வந்து அடையாளம் எப்படி தாடி வழுக்கானாக்கா அது அவர் கடைசி வரைக்கும் அவர் இன்றைக்கி அதை பற்றி அவர் கவலைப்படல. இமேஜை பற்றி அவர் கவலையே கிடையாது. ஏன்னா அவர் எல்லாமே அவர் மனசுக்குள்ளே எல்லாமே உள்ளே போயிட்டாங்க. அல்ல அதை பற்றி நாங்களும் வந்து அவரை வந்து இப்படி இருந்தால் நாங்களும் ரசிக்கிறோம். அவர் மேக்கப் போட்டு வரணும் வெளியில், அதெல்லாம் வந்து நான் எங்களுக்கு வந்து அதை பற்றி எங்களுக்கும் அதை பற்றி இது.
ஓகே, இப்போ அவரோட துணிச்சலான ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்குல்ல, பொலிட்டிக்கலாக கூட பல முறை அவர் ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு.
ஆமாம் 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 ஆமாம்
அதுக்கும் அவர் வந்து எப்பவுமே கவலைப்பட்டதே இல்லை.
ஆமாம் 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 ஆமாம்.
ஒரு விஷயம் தோணுதுன்னா பேசிடுவாரு டக்குன்னு. அப்போல்லாம் நீங்க எப்படி பார்த்துருக்கீங்க அவரை?
இல்லை அது வந்து அதான் அவரோட ப்ளஸ்ஸும் அதான் மைனஸும் அதான். இப்போ எனக்கு நிறைய இன்சிடென்ட் வந்திருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், அந்த 98 பாம்பு பிளாஸ்ட் ஆச்சு கோயம்புத்தூரில்.
ஆமா ஆமா, கோயம்புத்தூர்ல.
அப்போ வந்து இவர் வந்து பொதுவாக எங்கேயுமே ஒரு மத கலவரம் வரக்கூடாதுன்னு தான் ஒரு கரெக்டாக ஆமாம் ஆமாம்.
யோசிக்கக்கூடிய நபர். ஆமா,
அப்போ அதை வந்து அப்போ இந்த அளவு மீடியா கிடையாது, இருந்தாலும் அதை இவரை பேர் நெகட்டிவாக கொண்டு வந்து அதை அவருக்கு என்ன மனசை தோணுதோ அதை சொல்லிட்டு வர்றாரு. அதனால் அங்கே பெரிய கலவரம் கோயம்புத்தூரில் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அந்த காலத்தில் 50 லட்சம் செலவு பண்ணி அந்த அஃபெக்டட் ஃபேமிலிஸுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி தூத்துக்குடி இதுலேயும் அவருக்கு என்ன மனசில் தோணுதோ அதை சொல்லிடுறாரு. அது வந்து அவரோட ப்ளஸ்ஸும் அதான், மைனஸும் அதான் அவருக்கு. அதை வந்து அவர் எப்படியுமே அதை வெளிப்படையான தன்மை உள்ள ஆள். அதுதான் ராம்குமார் இருக்கார், சிவாஜி கணேசன் பையன். ஒரு தடவை நாங்கள் மீட் பண்ணும்போது இவரை ஓப்பனாக பேசுகிற ஆள் எப்படிப்பா அரசியல்லாம் அவர் சொல்லி அவரே அப்பயே சொன்னார், இவரெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பே கிடையாது, இவர் எல்லாமே சொல்கிறாங்களே தவிர அவருக்கு வந்து அரசியலில் இவ்வளோ வெளிப்படையாக தன்மை ஓப்பனாக இருக்கிறவர் வந்து சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லியிருந்தார்.
பர்சனலா இப்போ அவர் வந்து ரொம்ப ஹானஸ்டானவர், ஓப்பனா பேசுறாரு அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. அதை தாண்டி அவருக்கு நிறைய அவருடைய குணாதிசயங்கள் நிறைய இருக்கு அவர்கிட்ட இருந்து கத்துக்கிறதுக்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
உங்க லைஃப்ல இன்ஸ்பயர் ஆன விஷயங்கள்
அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவரோட தன்னம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு எத்தனை எதிர்ப்பு சவால் வந்தாலும் ஒரு காரியத்தை எடுத்தால் அதை ஜெயிக்கணும். அதை வந்து தான் வந்து தனித்தன்மை அவர்கிட்ட ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவாலிட்டி. அடுத்து அவங்களுக்கு எந்த காலகட்டத்துலேயும் சினிமாவில் வர டைலாக்கு இருந்தால் இப்போ அண்ணாமலையிலே கெட்டவங்க நல்லா இருக்கலாம், அதாவது
பாட்ஷால சொல்லியிருப்பாரு கெட்டவங்கள.
ஆமாம் பாஷை இதில் அண்ணாமலையில் நல்லா வாழ்ந்து கெட்டு போகக்கூடாதுன்னு படைப்பாலையும் வரும், அண்ணாமலையிலையும் வரும்.
ஆமா,
அந்த மாதிரி வந்து அவருக்கு ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் இருந்துட்டு வந்துட்டு அடுத்த ஆள் கீழே இறங்குறத வந்து அவர் என்றைக்குமே அவர் விரும்பலை. அதை வந்து அவர் எல்லாருக்குமே கடைசி வரைக்கும் எல்லாம் நல்லா இருக்கணும், தன்னோட கூட இருந்தவங்களும் எல்லாமே ரொம்ப அமைதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு தான் அவர் ஆசை. அதை அவர் இன்னும் எல்லாம் கடைப்பிடிச்சிட்டு வர்றாரு.
ஓகே. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்தெந்த தருணங்கள்ல அவர் பேசின விஷயங்கள், இப்போ அவர் மேடையில பேசுறது ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப இன்ஸ்பைரிங்கா பேசுவார், அற்புதமா இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுல எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சார் மேடையில பேசின விஷயங்கள்ல?
மேடையில் வந்து எனக்கு முதல் முதல்ல பேசும்போது இந்த மனிதனில் வந்து மனிதன் வெள்ளி விழா ஃபங்க்ஷன் அப்போ வந்து நாங்கள் போயிருந்தோம். இங்கே மியூசிக் அகாடமின்னு நடந்தது. அந்த தானத்தை பற்றி பேசினார், உடல் தானம் கண் தானம் பற்றி. அதை வந்து எனக்கு அப்போயே இன்ஸ்பயர் ஆகிடுச்சு. அப்போயே எங்கால நிறைய பேர் வந்து தானம் பண்ணாங்க, கண் தானத்துக்கு எல்லாமே ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தாங்க. அதே மாதிரி நம்ம குடும்பத்தை பாருன்னு சொல்கிறார், அது வந்து என்னை யாருமே சொல்ல மாட்டாங்க. உங்கள் குடும்பத்தை பார்த்துட்டு நீங்கள் என்ன ரசிக்க வான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவர் சுயநலத்துக்கு என்றைக்குமே பயன்படுத்தலை. ரசிகர்கள் வந்து அவர் சுயநலத்துக்கு என்றைக்குமே எல்லாமே தானாக சேர்ந்த கூட்டம் தான். இன்றைக்கி அவர் கூட தான் இருப்போம், நாளைக்கும் அவர் கூட தான் இருப்போம். இன்ஸ்பயர் ஆக மோட்டிவேஷனு இந்த ஒரு ஒரு காலகட்டத்திலையும் இந்த மோட்டிவேஷனை வந்து அவர் ஒரு நம்ம ரொம்ப சோர்வாக இருக்கோம்னாக்கா அவரோட ஒரு டைலாக்கோ ஒரு சினிமா கிளிப்பிங்கோ பாட்டோ பார்த்தா ஒரு நம்மளுக்குள்ள ஒரு தெம்பு கண்டிப்பாக வரும், ஒரு பூஸ்ட் மாதிரி. என்றைக்குமே அவர் பூஸ்ட்டு தான்.
இப்போ அவருடைய படங்கள்ல மிகவும் பிடித்த 3 படங்கள்னா டாப் 3ன்னு அது சொல்லுவீங்க?
எனக்கு வந்து முள்ளும் மலரும் ஒன்று பிடிக்கும், ரொம்ப பிரமாதம். ஏன்னா அது சிவாஜி கணேசன் பாசமலரில் அது வேறு டைப்பு. தலைவர் சார் வந்து சிவாஜி கணேசன் ரொம்ப தீவிரமான ரசிகர். இருந்தாலும் இவரோட ஸ்டைலில் வந்து அந்த அண்ணன் தங்க பாசத்தை வந்து ரொம்ப அருமையாக வெளிப்படுத்தினார். இவர் வந்து எப்போதுமே டைரக்டர் கூட வர இவர் தான். இவராக வந்து பல விஷயம் தெரிஞ்சால் கூட டைரக்டர் வச்சு தான் இவர் வந்து என்றைக்குமே அனாவசியமாக தலையிட மாட்டார். டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதை கண்டிப்பாக அதை அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணும்போது மூன்று பக்கம் ஒன்று. அப்புறம் வந்து அண்ணாமலை வந்து ஒரு கீழே இருக்கிற ஒருத்தன் வந்து எப்படி ஒரு மேலே வந்து தன்னம்பிக்கையாக இருந்தால் உழைப்பு இருந்தால் முன்னுக்கு வரலாம்னு சொல்லி ஒரு நல்ல சப்ஜெக்ட் அது. நட்பு அது. அப்போ தளபதி, இப்போ படையப்பா, 4 படம் வந்து எனக்கு என்றைக்குமே அது பெரிய பூஸ்டாகும்.
ஓகே. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் வந்து அவர் அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியும் மாறிக்கிட்டே வர்றாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
எப்பவுமே வந்து அவர் அன்னைக்கு ஆரம்பிச்ச மாதிரி இன்னைக்கு இல்லை, அந்தந்த காலகட்டத்துக்கு என்ன வேணுமோ அதை பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ லாஸ்ட் ஒரு 10 இயர்ஸாக பார்க்கும்போது ரொம்ப இளம் இயக்குநர்களோட ஒர்க் பண்றாரு. இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷனுக்கும் பிடிக்கிற மாதிரி படம் பண்றாரு.
ஆ ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்களாம் வந்து தொடக்க காலத்துல இருந்தே அவரை ஃபாலோ பண்றீங்க.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
அப்போ எப்படி நீங்களும் அந்த ட்ரெண்டுக்கு அடாப்ட் ஆகுறீங்க?
அதான் இன்றைக்கி வந்து ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா சினிமா பார்க்குற ஆடியன்ஸு எல்லாம் யூத்து தான். இந்த 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தான் 90% ஆடியன்ஸ். அவங்களுக்கு பல்ஸை வந்து நம்ம வந்து கரெக்டாக நம்ம அதை எடுத்துக்கிட்டு அவங்கள வந்து சினிமா கொண்டு வரணும். அதை வந்து இவருக்கு வந்து உடல் வாகு பெரிய ப்ளஸ் இருக்கும். என்ன வயசானாலும் இந்த ஸ்பீடு உடல் வாகு ஒன்றும் குறையல. சார் படம்னாலே நல்லா ஸ்பீடாக இருக்கணும், எடிட்டிங்கு எல்லாமே உங்களுக்கு அடுத்த அடுத்த சீன் என்னன்னு போயிட்டே இருக்கணும். அதனால் அது யங் ஜென்ரேஷன் ஆக்டர்ஸ் வந்து கமர்ஷியலாக ஃபஸ்ட்டு அவர் கமர்ஷியலாக பார்க்குறாரு. அவர் இவங்க இந்த டேரக்டர் கமர்ஷியலாக பண்ணுவாங்களா, அவர் நம்பிக்கை வந்துருச்சுனாக்கா அவர் டிசைட் பண்ணி நடிக்க வைக்கிறாரு. எங்களுக்கும் வந்து அவர் எடுக்கிற அந்த இந்த மாதிரி டேரக்டர்ஸு கூட வரும்போது எங்களுக்கும் அவரை வச்சு பண்ணும்போது, இப்போ சாதாரண நடிகரை வச்சு பண்ணும்போது நல்லாயிருக்கும், இவரை தலைவரை வச்சு பண்ணும்போது எங்களுக்கும் பிரமிப்பாக தான் இருக்குது. நாங்களும் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோடு தான் எல்லா படமும் பார்த்துட்ருக்கோம். அது வெற்றியும் அடைஞ்சிருக்கு. எல்லாம் உங்களை அடைஞ்சிட்டு வருது. இனி வரும் காலத்தில் வெற்றி கண்டிப்பாக அடையும்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஏஜ்ன்ற ஒரு ஃபேக்டர் இருக்குல்ல. இப்போ அவர் வந்து இளமை காலத்துல இருந்து தொடங்கி இன்னைக்கும் நடிச்சுக்கிட்டே இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
அந்த இடத்துல எங்கேயுமே ஏஜ் தெரியாத மாதிரியும் அதை மெயின்டைன் பண்றாரு இல்லையா?
ஆமாம் ஆமாம்
மேக்கப் போட்டு மெயின்டைன் பண்றது வேற, தன்னுடைய நடிப்பால அவருடைய ஆற்றலால அதை வந்து காமிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை, அது வந்து அவருக்கு அந்த தியானம், யோகா, மெடிடேஷன் வந்து அந்த கிரியா யோகா சொல்கிறாங்க, நம்ம அது பண்ணதில்லை. அதெல்லாம் வந்து it is a plus தான். இவ்வளோ வந்து ஒரு காலகட்டத்தில் ரொம்ப சிக்காகி இன்றைக்கும் நாளைக்கோ இருந்த காலம் அது 2010லாம். அதில் மீண்டும் வந்து வந்து அது காரணம் அவரோட டிசிப்ளினு, செல்ஃபு கான்ஃபிடென்ஸு, மெடிடேஷன். அவருக்கு பெரிய அந்த தியானம் வந்து அவருக்கு பெரிய லெவலில் கை கொடுக்குறது. அதை வந்து
அவருடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி அதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா?
ஃபாலோ நான் ஓரளவு பண்ணுவேன், ரொம்ப பண்ண மாட்டேன், ஓரளவு. 2010 எந்திரன் ஆடியோ இங்கே பண்ணல, மலேசியாவில் பண்ணாங்க. அப்போ வந்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது மலேசியா போகலான்னு சொல்லி. மலேசியா போகிறதுக்கோசரம் 10 நாள் முன்னாடி பாஸ்போர்ட்டு, அப்போல்லாம் 10 நாள் வந்துடுச்சு. பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி ஒரு மாதம் முன்னாடி பிளான் பண்ணி பாஸ்போர்ட் வந்து எங்கள் சன் பிக்சர்ஸில் சக்சேனா இருந்தார். அவரை வச்சு பாஸ் வாங்கிட்டு அது பெரிய அனுபவம் எனக்கு. அதாவது ஒரு இங்கேருந்து ஒரு 50 பேர் போயிருப்பான் எனக்கு தெரிஞ்சு. அதில் நானும் ஒருத்தன். அங்கே நல்ல மரியாதை பிரம்மாண்டமாக இருந்தது ஃபங்க்ஷன். அதை வந்து தலைவரை மலேசியா ரசிகர்கள்லாம் அந்த அளவுக்கு கொண்டாடினாங்க. எங்கேயோ வரதை வந்து அங்கே சென்சார் மூலமாக அவங்களுக்கு தெரியுது, இது இந்தந்த இடத்துல இவர் வராருன்னு. ஒரு ஒரு இடத்துலையும் கூட்டம் கூட்டமாக நின்று பார்த்து நான் அதை லைக் பண்ணியிருக்கேன்.
நிறைய விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. கண்டிப்பா அடுத்தடுத்த வீடியோக்கள்ல இன்னும் தலைவரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுவோம் சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வந்து இவ்வளோ நேரம் வந்து எங்களோட பேசினதுக்கு மிக்க நன்றி.